சமூக நீதி மக்கள் இயக்கம் முப்பெரும் விழாவுக்கு தலைமை பொறுப்பு ஆற்றி அமர்ந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணா அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் சமூக நீதி மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேஷ் அவர்களே, மாணவ செல்வங்களே, கழக உடன்பிறப்புகளே மற்றும் பொதுமக்களே, தொண்டு நிறுவனத்தினுடைய தலைவர்களே, வாழ்க தமிழ், வளர்க தமிழகம். திருக்குறள்: அன்பிலார் எல்லாம் தமக்குரியவர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. பொருள்: டாக்டர் கலைஞர் அவர்களை இந்த நேரத்தில் ஒரு சில வரிகளால் நம் நினைவு கூறுகிற விதமாக, முதல்ல தந்தை பெரியார் தன் மானத்தை விட தமிழர்களின் தன்மானமே பெரிதாக வாழ்ந்தவர். ஐயா பெரியார் அவர்களை வணங்கி, தமிழ் மட்டும் போதாது, அந்த மொழி பழக மொழியாகவும் இருக்க வேண்டும், அந்த மொழி நம்ம பழக்கத்திலே இருக்க வேண்டும். அப்படி பழக மொழியாகவும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய மொழியாகவும் நமது தாய்மொழியான தமிழ் மொழி இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இணையான கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேலாக இணைப்பு மொழியாக ஆங்கிலம் உள்ளது. இது ரெண்டே கற்றாலே போதும், உலகத்தில் இருக்கிற மூலை முடுக்கு அனைத்திலும் போய் எந்த தொழில், என்ன படிப்பு, என்ன வேலை வேண்டுமானாலும் செய்துட்டு வரலாம் அப்படின்று அண்ணா அன்றே நமக்கெல்லாம் அறிவுரை கூறிட்டு சென்றிருக்கிறார். அதே நேரத்தில் மற்ற மொழிகளை யார் எப்படி வேணுமானாலும் படிக்கலாம், படிப்புக்கு தடையில்லை. ஆனால்